அக்கா காளியம்மா அவர்களை குறிவைக்கும் எதிர்த்தரப்பு அதிலிருந்து மீண்டு மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். இதை குறித்துதான் இந்த காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் பல தளபதிகள் இருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமானவர் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியில் அக்கா காளியம்மா அவர்கள். எப்படியாவது அக்கா காளியம்மா அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட நாடி எதிர்த்தரப்பினர் பல்வேறு அவதூறுகளை பரப்பி அண்ணன் சீமானுக்கும் அக்கா காளியம்மா அவர்களுக்கும் பிரச்சனை இருப்பது போன்று தோற்றங்களை ஏற்படுத்தி அவர்களுடைய வாடகை வாய்கள் மூலம் அவர்களுடைய ஊடகங்கள் மூலம் பரப்பி வந்தார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் சவுக்கடி கொடுப்பார் போல் நடந்து முடிந்த ஒரு பொதுக்கூட்டத்தில், அதாவது தஞ்சாவூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அக்கா காளியம்மாள் அவர்கள் அந்த பிரச்சனைக்கு பிறகு பேசியது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னும் காளியம்மா அவர்களை கட்சியிலிருந்து நீக்க முடியுமா என்ற சந்தேகம் அப்பொழுதே எதிர்தரப்பிற்கு வந்துவிட்டது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு கூட்டங்களுக்கு செல்வது, தற்பொழுது கூட புதிய தலைமுறையில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில் அக்கா காளியம்மா அவர்கள் கலந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக எப்படியாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தளபதிகளை கட்சியை விட்டு அகற்றிவிட்டால் நாம் தமிழர் கட்சி வீழ்ந்துவிடும் என்ற எண்ணத்தில் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கும் எதிரிகளுக்கு வாழ்த்துக்கள் என்று கூறி, நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டில் இல்லை, மாறாக தமிழ்நாட்டு மக்கள் மனதில் இருக்கின்றது. ஏனென்றால் மக்களின் மனமாற்றமே இங்கே மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தங்களுடைய முனைப்பை காட்டி வருகின்றது. தேர்தல் அரசியலில் கலந்து கொண்ட நாள் முதல் இந்த நாள் வரை ஒருபோதும் கூட்டணி இல்லை, மாறாக தனித்தே களம் காண்போம். திராவிட ஆரிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை, மாறாக மக்களுடன் மட்டும்தான் கூட்டணி. நீதியும் நேர்மையும் எந்த பக்கம் இருக்கின்றதோ அந்த பக்கம் நின்று போராடி அவர்களுக்கான நீதியை பெற்று தருவது போன்ற அடிப்படை செயல்பாட்டுகளின் மூலம் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் மக்கள் மனதிலும் இடம்பெற்று நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சியை உடைத்து விடலாம், சிதைத்து விடலாம், அதில் இருப்பவர்களை அகற்றி விடலாம் என்று எதிர்த்தரப்பு நினைத்தால் ஒரு கணம் அவர்கள் சிந்தித்து பார்க்கட்டும். இங்கே அந்த அளவிற்கு கொள்கை பிடிப்போடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சொந்தங்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இவர்கள் கூடியிருப்பது காசு பணத்திற்காகவோ கோட்டர் கோழி பிரியாணிக்காகவோ அல்ல, மாறாக நாம் தமிழர் கட்சி என்ற உன்னத கோட்பாட்டின் தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒட்டுமொத்த தம்பி தங்கைகளும் அண்ணன் அக்காக்களும் கூடியிருக்கின்றார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. இது அறியாது, இது தெரியாது எதிர்த்தரப்பினர் பிற கட்சிகளை போன்றுதான் இதில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் இருக்கின்றார்கள் என்று தப்பு கணக்கு போட்டு பல்வேறு திட்டங்களை தீட்டியும் இதில் ஒன்றும் அவர்களால் செய்ய முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு பேருண்மையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க இன்னமும் என்னவென்னவெல்லாம் எதிர்தரப்பினர் செய்ய காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சியை தேர்தல் அரசியலை விட்டு அகற்றிவிட வேண்டும் என்று எண்ணியவர்கள் தான் இவர்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக எட்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகளை எடுத்து முப்பத்தி ஆறு லட்சம் மக்களின் ஆதரவை பெற்று தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது இவர்கள் முன்னால் தான். இவர்கள் எந்த அளவிற்கு நம்மை எதிர்க்கின்றார்களோ அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி மேலோங்கி நின்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் தலைமையில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.